ரெண்டு காலிஃப்ளவர்.
அடியப்பா, ரேடியோ மாதிரி.
பரவாயில்ல.
ஆ, கொத்தமல்லி கட்டு.
ஆ,
இது எவ்வளோவா இருக்கும்?
என்ன ஒரு கட்டு 25 ரூபா, 25 ரூபா இருக்க வாய்ப்பு இருக்குது.
25ஆ?
ம். அடி அப்பா, முக்கியமாக இருக்குப்பா.
வெங்காயத்தாள்.
வெங்காயத்தாள்
ஆ,
பரவாயில்லையா? நல்லா தூக்கி காமி. எப்படி? ஓகே,
கோலக்கருது.
பரவாயில்ல. மா, சந்தைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா?
ம், போயிட்டு வந்துட்டேங்கண்ணே.
சரிம்மா, என்னன்னு பார்த்துடலாம்.
வெயிட்டு.
என்னதுமா?
அப்பா, காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர். அடேங்கப்பா,
25 ரூபா ஒன்று. ரெண்டு வாங்கிட்டேன்.
ரெண்டு காலிஃப்ளவர்.
அடியப்பா, ரேடியோ மாதிரி.
ம், பரவாயில்ல, 25 ரூபாய்க்கு.
ஆ, கொத்தமல்லி கட்டு.
ஆ,
இது எவ்வளோவா இருக்கும்?
என்ன ஒரு கட்டு 25 ரூபா, 25 ரூபா இருக்க வாய்ப்பு இருக்குது.
25ஆ?
ம்.
5 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா.
அடே அப்பா, 5 5 ரூபாய்க்கா?
ஆமாம்.
என்னடா இது, எல்லா ரேட்டும் ஏறி போச்சா, இறங்கி போச்சா?
என்னடா அது உலக அதிசயம். இறங்கி போயிடுச்சு. புதினா 10 ரூபா.
புதினா 10 ரூபா.
ம்.
ஓகே.
புடலங்காய் வாங்கினேன்.
ம்.
இது வந்து 20 ரூபா.
புடலங்காய், நாட்டு புடலங்காவாது?
புடலங்காய். ஆ, கூட்டு வைக்கலாம். கேரட்டு வந்து கூறு தான்.
ம்.
கேரட்டு வந்து இது 20 ரூபா.
20 ரூபாவா?
ம், 20.
கூறு.
ஆ, புடலங்காய் வந்து பாவக்காய்.
பாவக்காய். ஆ,
பாவக்காய் 20 ரூபா.
20 ரூபா.
ம், இவ்வளோ பாவக்காய் 20 தான்.
பரவாயில்லையே. அடேங்கப்பா, ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி.
ம், ஒரு மாதிரி ரேட் இருக்குது. இது வந்து முள்ளங்கி 20 ரூபா தான்.
ம். முள்ளங்கி 20 ரூபாய்.
ம், இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே 20 தான்.
இந்த உருளைக்கிழங்கா?
ம், இது எல்லாமே.
பரவாயில்ல.
இன்னும் நீ வேறு ரேட்டு கேட்டீன்னா
ம்.
ஷாக் ஆயிடுவேன்.
ஓகே.
இது வந்து சப்போட்டா கிலோ 40 ரூபா.
ம். ஓகே.
இது திராட்சை வந்து கிலோ 60 ரூபா.
ம்.
நான் அரை கிலோ வாங்கினேன்.
ஓகே.
வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளோ தெரியுமா?
ம்.
2 கிலோ 50 ரூபா.
2 கிலோ 50ஆ?
ஆமாம்.
பரவாயில்லையே.
பெரிய வெங்காயம் வந்து இந்த சைஸ் தான்.
ம்.
1 கிலோ 20 ரூபா.
இங்கே முன்னாடி காட்டு சைஸு.
இந்தா நல்லா தான் இருக்குது, கெட்டியாக.
ஆ, எவ்வளோது?
இது 1 கிலோ 20 ரூபா.
ஓகே.
பெரிய வெங்காயம்.
ரெண்டுமே இதில் இருக்குது. தக்காளி வந்து ஒரு கிலோவே 20 ரூபா தான்.
ம். தக்காளி 20 ரூபாய்.
2 கிலோ வாங்கிட்டேன். ஐயோ, இந்த டைமும் எதுவும் போடல, போடாமையே வச்சிட்டோம்.
என்னது பேப்பரா? ஆமாம்,
பேப்பர் போட்டு வைக்கலான்னா மறந்துடுறோம்.
ஆமாம்.
தக்காளி வந்து ஒரு கிலோ 20 ரூபா.
ம்.
நான் 2 கிலோ வாங்கிட்டேன்.
பரவாயில்லை. அவ்வளோதானா? இன்னைக்கு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அதிகமாக இருக்கிற மாதிரி.
வெங்காயத்தாள்
வெங்காயத்தாள்
10 10 ரூபா.
பரவாயில்லையா? நல்லா தூக்கி காமி. எப்படி 10 10 ரூபாவா?
20 ரூபா.
ஓகே,
என்ன ஒரு அழகாக இருக்கிறாங்கப்பா. கோலக்கருது 10 10 ரூபா.
10 10 ரூபா பெருசாக தான் இருக்குது, பரவாயில்ல.
நல்லா பெருசாக இருக்கு.
ம், சூப்பர்மா. மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக வந்து 400 ரூபாய் ஆயிடுச்சு. ஆனால் எக்ஸ்ட்ரா இந்த பழம்லாம் வாங்கியிருக்கிறேன் இந்த வாரம்.
ம் ம்.
திராட்சை, சப்போட்டா இதெல்லாம் இந்த வாரம் வாங்கியிருக்கேன் எக்ஸ்ட்ரா.
ம். சூப்பர்.
இஞ்செல்லாம் இருக்குது, அதனால் இஞ்சி வாங்கலை. பச்சை மிளகாயும் இருக்குது வீட்டில், அதனால் பச்சை மிளகா வாங்கலை.
ம். ம். ம்.
மற்றதெல்லாம் ஆனால் கொத்தமல்லி தான் 5 5 ரூபா. நாளைக்கு வந்து சட்னி அரைச்சிடணும், இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும்.
ம்.
புதினா வந்து 10 ரூபா, பரவாயில்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓகே. இந்த வாரம் எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
கம்மி வெங்காயம்லாம் கம்மி ரேட் தான் நம்மளாம்.
தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறாங்களே, அது மாதிரி தை மாதம் கம்மியாக இருக்குமோ?
அதனால் கம்மியாயிடுச்சு. காலிஃப்ளவரே இது 40 ரூபா இருந்தது, இப்போ வந்து 25 தான்.
ஆ, பரவாயில்ல. சூப்பர்மா.
உங்கள் ஊர் சந்தையில் என்ன ரேட்டு, அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
ம். ம். சொல்லிடுங்க.
ஆமாம், இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க.
ம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் தெரிவிங்க.
வேற என்ன? ம்.
முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குறாங்க ஒரு லைக் ஒன்று போட்டுருங்கப்பா.
ஆமாம், இந்த வீடியோ பார்க்குறமா கண்டிப்பாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.